வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஏன்னா வந்து நாலாவது கட்ட தேர்தலுக்கான பரப்புரை முடிஞ்சிருச்சு. இப்போது rahul வெளியிட்ட அந்த ஃபோட்டோ, priyankaவை பற்றி rahul வெளியிட்ட ஃபோட்டோ, அதுவும் இல்லாமல் ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா இதில் பிஜேபி வாஷ் அவுட் ஆக போகுது, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கான அலை வீசுது, எழுதி வச்சுக்கோங்க, மீண்டும் சொல்கிறேன், modi அவுட் ஆயிடுவார், நாலாம் தேதிக்கு அப்புறம் ஓய்வுக்கு போயிடுவார் அப்படின்னு கெஜ்ரிவாலும் சொல்கிறாரு, இவரும் சொல்கிறார். இன்னொரு பக்கம் இவ்வளவு நாள் இல்லாமல் modi பி காங்கிரஸ் ஐம்பது தொகுதி கூட வராதுங்கிறார் ஒன்று. இன்னொன்று amitsha சொல்கிறார் நானூறு இடம் ஜெயிப்போன்னு. ஏன் திடீர்னு இவ்வளவு நாள் இல்லாமல் amitshaவும் மோடியும் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு வந்த ரிப்போர்ட் என்ன? இதை சொல்லுங்கன்னு யார் சொன்னது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிராவில் இன்னைக்கு நாற்பத்தெட்டு தொகுதியில் ஏறக்குறைய முப்பது முப்பத்தஞ்சு தொகுதிகளுக்கு வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி பெரிய அலை வீசுது. அது ஹரியானாவில் பத்து தொகுதி, எது எதெல்லாம் உச்சமாக இருந்ததோ அங்கெல்லாம் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது rahulஇன் அட்டாக், நாங்கள் தாங்க வரப்போகிற நாலாம் தேதி நீங்கள் போயிடுவீங்க, முதல்ல ஆரம்பிச்சது rahul தான். அதாவது முதல்ல நானூறு சீட்டுன்னு சொல்லிட்டு இந்த பிஜேபி அவுட் ஆச்சு, அதை rahul கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். இப்படி தான் ஃபோர்ஸாக தான் பேசணும். ஃபோர்ஸ் பேசி ரெண்டு நாளாவது மோடிக்கு அவர்களுக்கு போன தகவல், பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களுக்கு போன தகவல், நானூறுங்கிற இலக்கை நம்ம விட்டுட்டோம், எல்லாரும் வந்து பிஜேபி தோக்க போகுது, அதை பற்றி modi பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரே குரலில் இன்றைக்கி ரெண்டு பேரும் பேசுகிறத வச்சு ஒன்று முடிவு பண்ணிக்கலாம். மூணு ஃபேஸில் மூணு ஃபேஸ் நடக்குது, மொத்தம் இரநூத்தி எண்பத்தி மூணு தொகுதி. அதில் ஐயா நம்ம amitsha சொன்ன கணக்கு என்னென்னா இரநூறு தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம்னார். எண்பத்தி மூணு தொகுதி வந்து அப்போ அவர் கணக்கு. ஆனால் modi என்ன சொல்கிறார், மொத்தம் ஐம்பது இடத்துல தான் எதிர்கட்சிகள் ஜெயிக்குங்கிறார். இவங்களுக்குள்ளே கணக்கில் முரண்பாடு, கணக்கில் கோட்டையை விட்டுட்டீங்களா மோடின்லாம் போடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு rahul காந்தியான உடைய ஃபோர்ஸான பேச்சு மகாராஷ்டிராவில் நம்ம priyanka காந்தி கலந்துக்கிட்ட ஒரு மீட்டிங், கூடின கூட்டத்தை பார்த்து இந்த கூட்டத்தை பார்த்து சொல்லுங்க யார் ஜெயிப்பா, இவ்வளோதான் கேட்குறாரு. இந்த கூட்டத்தை பார்த்து சொல்லுங்க யார் ஜெயிப்பா. ஏன்னா பழைய modi, amitsha இவர்கள் கூட்டமும் பார்க்குறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே சரியான கூட்டம், மூணு ரேலி, மூணு நாளையும் சரியான கூட்டம். ஏன் இது சரியான கூட்டம், ஏன் ஏன் இந்த கூட்டம் முக்கியத்துவம் பெறுதுன்னா, இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாநாடு போடுறாங்க, கூட்டம் வருதுன்னா அது ஆளை கூட்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் போகிற இடமெல்லாம் கூட்டம் வருதுன்னா priyankaவுக்கு அப்போ உத்தவ் தாக்கரேக்கு அப்படின்னா அது சாதாரணமாக வரக்கூடிய, ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் கூட்டு போயிட்டு இருப்பீங்க எலெக்ஷன் டைமு, பிரம்மாண்டமான கூட்டம். அதனால தான் rahul இவ்வளவு துணிச்சலாக எழுதி, மீண்டும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, modi வரமாட்டார். நம்ம ஏற்கனவே நிறைய கால்குலேஷன் பார்த்தாலும் எங்கேயும் modi வருவதற்கான வாய்ப்பு இல்லை. திடீர்னு தேர்தல் ஆணையம் முட்டு கொடுக்குற வேலையில் ஈடுபட்டுச்சு. அதை வந்து கார்கே கார்கே மறுபடியும் சொல்லிட்டார், தேர்தல் ஆணையம் வந்து கார்கே பேசுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னதுக்கு கார்கே சொல்லிட்டார், நாங்கள் உங்களோட இருக்கோங்க, தேர்தல் ஆணையம் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம், ஆனால் நீங்கள் வந்து மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கிற அளவுக்கு பேசிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரே நேரத்தில் பல அட்டாக்கை இன்னைக்கு modi அவர்களும் amitsha அவர்களும் தாங்க முடியல. ஒரு பக்கம் கெஜ்ரிவால் வெளுத்து வாங்குறார், ஒரே நாளில் ரெண்டு ரேலி, கூடின கூட்டம், பேசுகிற பேச்சு, அதாவது யோகி வந்து modi பிரைம் மினிஸ்டரானா யோகி இருக்க மாட்டார். One one nation one king, அவ்வளோதான். அப்போ யோகிக்கும் ஆபத்து, amitsha வுக்கு ஆபத்து, எல்லாருக்கும் ஆபத்து, பிஜேபியில் இருக்க எல்லாருக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக பிஜேபியில் ஏற்கனவே இருந்த அந்த குழம்பிய குட்டை இருக்குல்ல, அதில் மீன் பிடிக்கிறார். எப்பயுமே கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் rahul மற்றவங்களெல்லாம் தாண்டி கெஜ்ரிவாலுக்கு ஒரு சின்ன அந்த யூனிக் அந்த திறமைனா, ஒரு ஸ்டேட்டில் ஆட்சி அமைச்சவர் உடனே இன்னொரு ஸ்டேட்டில் போய் ஆட்சி அமைக்கிறார். பஞ்சாபில் ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டில் இருக்குன்னா ஏதோ ஒரு விஷயம், நுட்பமான விஷயம் அவர்கிட்ட இருக்குது. அவருடைய பேச்சு இப்போ காலையில் அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பேசுகிறார். modi அவர்களை பற்றி புட்டு புட்டு வைக்கிறது, என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னு. இன்றைக்கி என்ன பிரச்சனை, ஐம்பத்தோது ஐம்பத்தொம்போது தொகுதிகள். இந்த ஐம்பத்தொம்போது தொகுதிகளில் நம்ம கெஜ்ரிவாலுடைய வீச்சு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முப்பது சீட்டு தான் இன்னைக்கு பிஜேபி பெரும்பான்மையாக இருக்குது. ஏற்கனவே நடந்ததெல்லாம் விஷயத்தெல்லாம் பார்த்தா கர்நாடகா அவுட்டு, இவங்க நினச்ச மாதிரி எண்ணிக்கை வரலை. இவங்க எங்கெங்கே எதிர்பார்த்தாங்களோ எங்கேயும் வராதனால தான் தமிழ்நாட்டில் பண்ணாங்க, தமிழ்நாட்டிலையும் ஒன்றும் நடக்கலை. அப்போ இதுவும் வரல அதுவும் வரல அப்படிங்கும் போது இவர்களுடைய அடுத்த குறி எங்கே, யூபி. யூபியில் சொல்லவே வேணாம். இப்போ rahul சொல்கிற மாதிரி அலை அடிக்குது மாதிரி. அது இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ஆந்திரா. ஆந்திராவில் அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க, மாற்று கருத்து இல்லை. தெலுங்கானாவில் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ எண்ணிக்கை ரொம்ப கம்மி. அப்புறம் மேற்கு வங்காளத்தில் கொஞ்சம் எடுப்பாங்க. ஆனால் என்னென்னா இவர்களுக்கு எங்கே கோட்டை விடுறாங்கன்னா யூபி, பீகார். யூபியில் ஒரு எண்பது, மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு, அதேமாதிரி வந்து பீகாரில் நாற்பது, ஹரியானாவில் பத்து. இந்த தொகுதி குஜராத்லேயும் கொஞ்சம் கம்மியாகுங்கிறாங்க, ராஜஸ்தான்லேயும் கம்மியாயிரும் அப்படிங்கிறாங்க. இந்த பெரிய மாநிலங்களில் போன தடவை பிஜேபி அடித்து தூக்குனது. ரெண்டே வித்தியாசம் தான். இந்தியாவில் வந்து நீங்கள் மணிப்பூர் ஏன் பிரதமர் போலினா ஒரு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். மணிப்பூரில் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இதுக்கு எதுக்கு தான் போகணும். நமக்கு உத்தரப்பிரதேசம் எண்பது தொகுதி, அதுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது அவர் நல்ல மூவ் நினைக்கிறார். போன தடவை இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு பெரிய அளவுக்கு காங்கிரஸ் ஜெயிச்சது. ஆனால் பெரிய இங்கே மோடிக்கு எதிரான அலை. ஆனால் யூபியில் ஒரே தான், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மோடிக்கு எதிரான அலை, அங்கே மோடிக்கு ஆதரவான அலை. ஆனால் இங்கே எண்பது சீட்டு, தமிழ்நாடு நாற்பது சீட்டு. ஆனால் இன்றைக்கி களம் மாறிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யூபி, அதுவும் பீகார்லாம் தேஜஸ்வி பெரிய அளவுக்கு ஸ்கோர் பண்ண போகிறாரா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு modi விட்டு விட்டு பேசுகிறார். இன்றைக்கி அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா, amitsha அவர் பேசுகிற பேச்சு modi நானூறாம், உலகத்துக்கே தெரியும் தப்பாக பேசுகிறாங்கன்ட்டு. இவங்க முந்நூறுனா கூட ஓகே, modi நானூறுனா கான்செப்டே தப்பாக இருக்குது. அப்போ ஒரு பதட்டம் தெரியுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி வந்து priyankaவுடைய கூட்டம் அது வந்து மும்பை மும்பையில் மட்டும் பார்த்துட்டு இருந்த மக்கள்கிட்ட அந்த rahul காந்தி ஒரு பதிவை போட்டு தேர்தல் நடக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள், priyankaவுக்கு வந்த கூட்டம் இந்த கூட்டம் அப்படின்னு அவர் கேட்டது இன்றைக்கி இணையதளத்திலலாம் அது பெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் modi கூட்டம், இன்னொன்று amitsha கூட்டம், இவங்க பேசுறது, இன்னொன்று ஒவ்வொருத்தரும் பேசக்கூடியது. இன்றைக்கி நம்ம கெஜ்ரிவால் அவர்களுடைய பேச்சு ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, முதல்ல அவர் வந்து பேசுகிறார் இவ்வளோ நாள் சிறையிலிருந்து. அப்போ rahul காந்திக்கோ மோடிக்கோ amitshaக்கோ கொடுக்க கொடுக்காத முக்கியத்துவத்தை இன்றைக்கி மக்கள் அவங்க கொடுக்குறாங்க. அதை எப்படி மெட்டீரியல் ஆகணும்னு கெஜ்ரிவால் தரப்புக்கு தெரியும். ஏன்னா இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் ரொம்ப வலிமையாக இருப்பாங்க. பிஜேபி பணம் கொடுத்து வலிமையாக இருந்தால் இவங்க வேறு வடிவில் வலிமையாக இருக்காங்க. இன்னொன்று டூ கே கிட்ஸ் இன்றைக்கி வெளியில் வரும்போது அதாவது கெ கெஜ் அதாவது என்ன சொல்லிட்டாங்கன்னா, கெஜ்ரிவாலை இன்றைக்கி உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் பிஜேபியை வச்சிருச்சு. அமைதியாக ஒரு ரெண்டு ஸ்டேட்டில் மட்டும் இருந்திருப்பார், மற்ற ஸ்டேட்டில் கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்கி அகில இந்திய ரீதியில் மோடிக்கு இணையாக கெஜ்ரிவாலை வச்சது வந்து modi தான். இப்படி பெரிய ஆளாக்கி விடுறது, நிறைய பேரை பெரிய ஆளாக்கி விட்ட புண்ணியம் அவர் தான் சேரும். கொஞ்சம் நெஞ்சம் இருந்த ஆம் இப்போ ஆம் ஆத்மியை பற்றி தமிழ்நாட்டில் கூட ஆம் ஆத்மி அப்படின்னு பேசுகிறவங்க கூட என்னங்க ஆம் ஆத்மி ஆமே, கெஜ்ரிவால் ஆமே, உள்ளே போயிட்டாராமே, ஆந்திராவில் இதை பற்றி பேச்சு, தெலுங்கானாவில் இதை பற்றி பேச்சு, கேரளாவில் இதை பற்றி பேச்சு, கோவாவில் இதை பற்றி, அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி தெரியாதவங்க கூட அரவிந்த் கெஜ்ரிவால் யார், அவர் எங்கேருந்து வந்தார், என்னென்ன பண்ணார், எப்படி இந்த முதலமைச்சர் ஆனார், என்ன கேஸ் இது, மதுபான கொள்கைகள் என்ன நடந்து, இவ்வளோ விஷயங்களையும் எல்லாரும் பார்க்குற அளவுக்கு பண்ணது ஐயா modi அவருடைய சாமர்த்தியம். சாமர்த்தியங்கிறத விட எப்படி சொல்கிறது, கெஜ்ரிவாலுக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்கார். இதை எப்படி அவங்க எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரில. இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் இவர்களுக்குமான மோதல் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ரிப்போர்ட் என்னென்னா, எப்படியும் மெஜாரிட்டி வருவதற்கான வாய்ப்பில்லை. அப்படி மெஜாரிட்டி வரலைன்னா என்ன பண்ணலாம், அந்த ரேஞ்சுக்கு இப்போ பிஜேபி போயிட்டாங்க. இன்னும் குறிப்பாக இப்போ ஆர்எஸ்எஸ்ஸே இப்போ அடுத்து பிஜேபி வரல, அடுத்து நம்ம என்னென்ன பண்ணணும், யார் யாரை என்னென்ன இடத்துல வைக்கணும், பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்த அத்வானியாக நம்ம modi அவர்கள் இருப்பாரான்னு பார்த்தா அதுவும் இல்லையா. அதாவது modi அவருடைய நிலைமை வந்து நீங்கள் ஆட்சியில் மட்டும் மெஜாரிட்டியே வரலைனாலும் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க போகிறதெல்லாம் பார்த்தா இரநூறுக்கு கீழே ரொம்ப கே மோசமாக தான் தோக்க போகிறாங்க. அதுவும் போன தடவை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சம இப்போ இது வரைக்கும் மூணாவது கட்டம் வரைக்கும் பிரச்சனை இல்லை, நாலாவது கட்டம் இப்போ நடக்க போகுது. அடுத்தடுத்த கட்டங்கள் ஒரு இரநூறு இரநூத்தம்பது தொகுதிகள், இங்கெல்லாம் ஐம்பது தொகுதிகளில் ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் பிஜேபி போன தடவை ஐம்பது சதவீதமான வாக்குகள் வாங்க வாங்கின இடம் ஒரு பெரிய அலை அடிச்சது. ஆனால் என்ன சிக்கல்னா அது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி என்ன நிலைமையில் பிஜேபி இருக்குன்னு. பீகார் எல்லா இடத்துலையும் அப்படியே தூக்கி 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 அந்த மக்கள் அப்படியே கொடுத்தது, அந்த இடத்தை கொடுத்த இடத்துலலாம் இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய சரிவு. இதை எதிர்கொள்ள முடியாமல் துடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் மகாராஷ்டிராவில் போய் அதை பற்றி பேசுறதை பற்றி குழம்பி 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 என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி கெஜ்ரிவால் அவர்களை இப்போ வந்தது, rahul காந்தி அந்த பதிவை போட்டது ஒரே நேரத்தில். இன்றைக்கி மக்கள் வந்து ஓட்டுக்கு போக போகிறாங்க. இன்றைக்கி கடைசி கட்டம். இன்றைக்கி மக்கள் என்ன மக்கள்கிட்ட என்ன மாற்றம் இருக்கும்? ஒன்று, கெஜ்ரிவால் என்னை பழி வாங்கிட்டாங்க, modi ஒரு மோசமான ஆள் பாருங்க அப்படின்னு அவர். இன்னொரு பக்கம் rahul, இன்னொரு பக்கம் priyankaவுடைய பேச்சு, அதை rahul எடுத்து போ எடுத்துட்டு கொண்டு போகிற விதம், வளர்ச்சி திட்டங்கள். ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம், நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், மறுபடியும் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க, போன தடவை இதெல்லாம் பேசல அவர். இப்படி இந்த அழுத்தமான வார்த்தைகள். இன்னொன்று, rahul சின்ன பையன் அப்படிங்கிற இமேஜை வந்து இன்றைக்கி கெஜ் நம்ம மோடியாலையோ amitshaவாலையோ சொல்ல முடியல. ஒரே இது குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சி இதே சொல்லிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு சூப்பரான மூவை rahul கையில் எடுத்திருக்கிறார். போன பல போன தடவைலாம் என்னங்க சரியாக பண்ணலீங்கன்னு சொல்லும்போது இந்த தடவை அற்புதமான விஷயம். இன்னும் குறிப்பாக சொல்ல, இந்தியா கூட்டணியில் முன்னோக்கி சென்று இந்த அளவுக்கு வருவதற்கு காரணம் rahul அப்படின்னா மறுப்பதற்கு இல்லை. இந்த தேர்தல் rahul rahul சென்ட்ரிக் தேர்தல் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த நடைப்பயணம் கிடைப்பயணம்லாம் போட்டு அவர் கா ஒன்றுமே இல்லாத காங்கிரஸ் ஓரளவுக்கு தூக்கி நிறுத்தி, இன்னொன்று இந்த கூட்டணி அழகாக எல்லா இடத்தையும் விட்டு கொடுத்து பரவாயில்ல போனாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் இறங்கி வந்து விட்டு கொடுத்தது காங்கிரஸுடைய எப்படி சொல்கிறது, இல்லைன்னா கட்சி போயிடும் அந்த பயம். ஏதோ ஒரு விஷயத்தில் modi அவர்கள் இவர்களெல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறார்கள். பெரிய முக்காடு போட்டு சீக்கிரம் உட்கார போகிறார்கள், அது நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.